காளான் மிளகு வறுவல் செய்கிறதுக்கு ஒரு தவாவை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கணும். அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுக்கணும். இந்த அளவு மொறு மொறுன்னு வந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவு பவுட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கலாம். தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கினதும் குடமிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. குடமிளகாய் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கால் கிலோ காளான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். காளான் போட்டவுடனே தண்ணி விடும், அதனால் அடுப்பு தீயை அதிகமாகவே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், காளான்லேருந்து தண்ணி விட்டு வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிக்கிட்டே இருங்க. காளான் சீக்கிரம் வெந்துடும், நீங்கள் தண்ணியே ஊற்ற வேணாம். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க மிளகு தூளை கலந்துக்கலாம்.
இதை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சுவையான காளான் மிளகு வறுவல் தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மதி ஃபுட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.